சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை முழுமையாக விடுவித்து விடுவேன். அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு நான் வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி நானே வருவேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சங்களை சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்வதில் உன் அம்மாவின் கடமை. உனக்கு ஏதேனும் தவறாக நடந்தாலும் இந்த ஆபத்து என்றாலோ நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பதில்லை. குழந்தையே, எல்லாவற்றையும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உன் முன்னால் வந்து நின்று கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கவிருக்கும் கெட்ட விஷயங்கள் எல்லாம் நான் தடுத்து விடுவேன். அப்படித்தான் நான் உன்னை எப்பொழுதும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். நீ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் யார் மூலமாவது நீ மௌனமாக இரு என்பதை நான் உணர்த்தி விடுவேன். சில சமயங்களில் உன்னுடைய கனவுகளிலும் கூட நான் வந்திருக்கின்றேன். சில வாக்கினை உனக்கு தந்தும் சென்றிருக்கின்றேன். மறைமுகமாகவோ அல்லது சூட்சமமாகவோ பல விஷயங்களை உனக்கு உணர்த்தியும் இருக்கின்றேன். எனவே உன்னை பற்றி நீ கவலைப்பட ஒன்றுமே இல்லை. உனக்கு ஏதேனும் கூற வேண்டும் என்றால் நானும் கனவில் தோன்றுவேன். கவலைப்படாமல் இரு. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன் குழந்தையே. இனி நீ எதற்கும் கலங்கவே தேவையில்லை. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் அன்பு செல்வமே, என்றாக தாய் போய்கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பிற்காக வழிமாறிக்கொண்டும் இடையில் ஏன் இந்த நிலைகள் குழந்தையே? இதற்காக இந்த உறவு பிரிக்கப்பட்டு விட்டது என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. உருவாகும் விலகல்கள் நெரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல்தான் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் ஆயிற்று, என்ன தவறு செய்து விட்டேன், எதற்காக இந்த நிலைவுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதே பதில் தருகின்றேன். இறுதி வரை கேட்டுக்கொள் செல்லமே. குழந்தை, வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய எதுவும் முக்கியமான விஷயங்கள் எதை வச்சு தெரியுமா? கடைசி வரையிலும் ஒரு முறையேனும் உங்களுடைய அன்பு புரிந்து கொள்ள முடியாது என்பதை குழந்தையே எவர் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். குழந்தையே, புரிகிறதா? யார் வருவரையும் நீ நூறு சதவீதம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் குழந்தையே. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நல்லதை நினை, நல்லதே நடக்கும்.